எல்லா இடத்துலயும் முஸ்தபா முஸ்தபா தான். அந்த எல்லாருக்கும் ஒரு பாய் பாய் டாடா பாபாய் சொல்லிட்டு போற ஒரு ஆந்தம்னா this is Mustafa Mustafa. இந்த பாடலை எப்படி ரஹ்மான் சார் கிட்ட நீங்க வரவழைச்சீங்க? AR Rahman அவர்கள் ஒரு மகனா, ஒரு கணவரா, ஒரு தந்தையா எப்படிப்பட்ட ஒரு மனுஷன்? என்னோட புள்ளையோ என்னோட பொண்ணோ இது சொன்னதை என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் உங்களை வந்து you're a role model for so many things. எனக்கும் கூட என்ன மாதிரி பாடகர்களுக்கு, ஜென்ரல் எனிபடி, சம் மியூசிக்கே கேட்காம இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்கீங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜ்.
ஒரு கோட் ஒன்று இருக்கு, அது யாருதுன்னு தெரியாது. It says, "Don't run too fast and leave your soul behind." அதாவது உன்னோட ஆத்மா வந்து பின்னாடி விட்டுட்டு நீ பாட்டு ஓடிட்டு போயிட்டு போற, அதை கூடவே சேர்த்துட்டு ஓடு, இந்த மாதிரி.
இன்னொரு ஒரு இயக்குனர் இங்க வரப்போறார், Rahman sir, to speak about you, and let's see who it is now. இன்னமும் காலேஜ்ல எல்லாரும் வந்து பாஸ் அவுட் பண்ணி போறாங்க, இல்ல ஸ்கூல் பாஸ் அவுட் பண்ணி போறாங்கன்னா முஸ்தபா முஸ்தபா தான். It's the ultimate friends anthem.
Really?
Absolutely. இப்போ கூட அப்சல்யூட்லி எல்லா இடத்துலயும் முஸ்தபா முஸ்தபா தான்.
National anthem மாதிரி ஆயிடுச்சு.
அந்த எல்லாருக்கும் ஒரு பாய் பாய் டாடா பாபாய் சொல்லிட்டு போற ஒரு ஆந்தம்னா this is Mustafa Mustafa. இந்த பாடலை எப்படி ரஹ்மான் சார் கிட்ட நீங்க வரவழைச்சீங்க?
எஸ், ரொம்ப ஸ்டைலைஸ்டாக மியூசிக், ரஹ்மானோட மியூசிக் கேட்குறப்ப ஸ்டைலாக ஃபிலிம் பண்ணணும், யங்கர் ஜென்ரேஷனோட ஃபீல் நல்லா பண்ணும்போது இந்த கல்லூரி சாலைன்னு ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தேன். அது ரஹ்மான்ட்ட நான் கதை சொன்னேன். பண்ணும்போது அதில் வந்து நட்பு பற்றி ஒரு பாடல் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணேன்.
ம்.
இந்த அந்த காலத்தில் பறவைகள் போலே பறந்து திரிந்தோம் ஒரு பழைய பாடல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நட்புக்கு ஒரு பாட்டே இல்லை. அதனால் நட்புக்கு ஒரு பாட்டு வேணும்போது ரஹ்மான்கிட்ட சொல்லும்போது ரஹ்மான் அது நிறைய முறை ஆக்சுவலாக நான் கம்போசிங்க்கு வந்து பெங்களூர் போயிருந்தேன். பெங்களூர் போகிறப்ப நிறைய டைரக்டர்ஸ் அங்கே போனால் I think
Rajkumar Santhosh.
Rajkumar Santoshi எல்லாம் வெயிட்டிங். எனக்கு நான் 3 டேஸ் வெயிட்டிங். ரஹ்மான் வந்து பிஸி, டைட் ஒர்க்கு, உட்காரவே முடியல, டைம் இல்லை. தென் ரஹ்மான் செட்டுப்பா நீ வந்து 2 நாள் பாம்பேக்கு வந்துரு, அங்கே முடிச்சிடலாம் அப்படின்னு உடனே பாம்பேயில் அங்கேருந்து டிக்கெட் போட்டு நான் வந்து ரஹ்மானோட பாம்பேக்கு ஃப்ளை பண்ணேன். அதில் மறக்க முடியாது, இன்னைக்கு கூட மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் இருக்குது. 2 பேரும் அர்ஜென்ட்டாக ஃப்ளைட்டுக்கு வர்றதுக்காக லிஃப்ட்டில் போய் நின்றுட்டு மறந்து பேசிட்டே இருந்தோம். லிஃப்ட் 20 மினிட்ஸ் ஏர்போர்ட்டில் எப்போதுமே ரஹ்மான் லாஸ்ட் மினிட் தான் ஃப்ளைட்டு பிடிக்கிறது. சூர்யா சொன்ன மாதிரி லாஸ்ட் மினிட்ல ஆக்சுவலி ஒரு ஹாஃப் அன் அவர் தான் இருக்குது. நாங்கள் வந்து மின்சன் மேனர்லேருந்து கிளம்பணும். கரெக்டாக ஃப்ளைட் 15 மினிட்ஸ் லிஃப்ட்டுக்குள்ளே யாரும் மேலே அமுக்கல, கீழே அமுக்கல.
இல்லை, I think what is good, உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டது வந்து ரோஜாக்கு அப்புறம் வந்தீங்க இல்லையா? ரோஜாக்கு ஆல்மோஸ்ட் அந்த ரோஜா அப்போ வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று சொன்னார்.
நான் வந்து
So we will go driving. அப்போ நான் வண்டி ஓட்டிருந்தேன். அப்போ ஸ்ட்ரைட்டாக மகாபலிபுரம் வரைக்கும் டிரைவ் பண்ணுவோம்.
ம். நீங்க வண்டி ஓட்டுனீங்களா?
நான் ரஹ்மான் ஓட்டிட்டு வந்தாப்புல.
ஸோ ஸ்கிரிப்ட் சொல்லிட்டே இருப்பார். அப்புறம் அங்கே உட்காந்துட்டு அப்போதான் அந்த ஈவன் இருவரில் வர ஒரு பாட்டு இவருக்கு பண்ண டியூன் அது ஆக்சுவலாக இந்த பூக்களின்
ஆமாம்,
புன்னகை சாங்.
ரைட்.
அப்ப இவர்கிட்ட லிரிக்ஸ் கேட்டதான், யாரோ அவர் யாரோ சொல்லி இவர் லிரிக் கொடுத்து அப்புறம் அந்த படம் பண்ணல.
அந்த பாட்டு நானே எழுதினேன்.
ஸோ அந்த டியூன் மணி சாருக்கு பிடிச்சது.
ம்.
ஸோ இவர்கிட்ட என்னன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் அந்த ஒரு kind of passion and going very deep into other than it's not a formulaic film maker. அந்த டைம்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் இவர் வந்து ஒரு தனி, he used to go to the depth of some emotion, which is because he's an artist.
Oh, okay.
So அந்த
ரஹ்மான் இவ்வளோ பெரிய வேர்ட்ஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப கிஃப்ட். I'm so gifted writer.
இல்ல கண்டிப்பா அந்த டைம்ல I think it was so அதனால தான் அந்த மாதிரி பாட்டு வந்து இவரோட படத்துல மட்டும் அந்த லவ் சாங்ஸ் ஃபுல்லாக எல்லாமே லவ் சாங்ஸ் தான் படத்துல.
அம்மா அடிக்கடி கேட்பாங்க, என்ன ஹீரோ பின்னாடி ஹீரோ போயிட்டே இருக்கான், இப்போ மீட்டே பண்ண மாட்டாங்களா, எல்லா படத்துலையும் வரும் பின்னாடி போயிட்டே இருப்பான்.
Beautiful. Thank you so much sir. ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு, ரஹ்மான் சாரை பத்தி ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி sir.
Thank you, ரொம்ப thank you. It's great opportunity for me.
Thank you
Thank you Rahman, ரொம்ப நன்றி.
Rahman sir. Moving on, AR Rahman அவர்கள் ஒரு இசையமைப்பாளரா, as a professional, as multiple and multiple award winners, இதெல்லாம் தாண்டி AR Rahman அவர்கள் ஒரு மகனா, ஒரு கணவரா, ஒரு தந்தையா எப்படிப்பட்ட ஒரு மனுஷன்?
அது என்கிட்ட கேட்கக்கூடாது இல்லையா?
கேட்கக்கூடாது, பட் நீங்களே உங்களை தள்ளி நின்று பார்த்து அப்சர்வ் பண்ணி சொல்றதா இருந்தா.
இந்த வே பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்ல I was like this, like a horse is going on the side. வேற ஒண்ணுமே வேற எதுக்குமே வாய்ப்பு இல்லை. Like being going to the other side, அடுத்த சைட்லேருந்து பார்த்து am I doing this role correct as a son, like a brother, like yeah, and சகோதரனா நல்லா இருக்கனா, இல்லை ஒரு தந்தையா கரெக்டாக பண்ணுறேனா, ஒரு கணவனா கரெக்டாக இருக்கணும், ஒரு மகனா கரெக்டாக இருக்கணும்.
Right, a brother. I forgot that.
பட் எல்லாமே ஆக முடியாது ஒரு ஆள். ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகிதான் ஆகணும். அந்த எனர்ஜி நம்ம வந்து ஃபுல்லாக மியூசிக்கில் போடுறது. அண்ட் கூட இருக்க family they also understand that. And சில வருத்தங்கள் இருக்குது. அது மாதிரி இன்னும் I could been a better brother, இன்னும் ஒரு நல்ல சகோதரனாக இருந்திருக்கலாம், இன்னும் ஒரு நல்ல மகனாக இருந்திருக்கலாம், இன்னும் ஒரு நல்ல கணவனா. I mean that I'm trying to do. <laughs> And அது I think I'm trying to make up.
<laughs>
அது இப்போ என்னோட பசங்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எல்லாம் வளர்ந்துட்டாங்க.
You're trying to make up.
ஸோ சொன்னாங்க, அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க மாதிரி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் டாடி, ஓகே. ஸோ அந்த டைமில் பேக்கப். நான் லைஃப் is change எல்லாமே. அவ்வளோ படம் பண்ணுறதில்ல, நான் முதல்ல 12 படம் பண்ணிட்டு வருவேன். ஸோ இப்போ வந்து அதுக்கு தனியாக டைம் இருக்குது. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதொட்டு it also inspires to learn from younger generation.
உங்களோட குழந்தைகள் கிட்ட இருந்து எத்தனையோ விஷயங்கள் உங்களோட 3 கிட்ஸ் உங்ககிட்ட வந்து சொல்லலாமா இருக்கலாம். ஏதானும் ஜென்மத்துல என்னால என்னோட புள்ளையோ என்னோட பொண்ணோ இதை சொன்னதை என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு ஏதான ஒரு விஷயம் இருக்கா?
ஆக்சுவலி அவங்க வந்து இப்போ நான் படித்த டீச்சர்கிட்டே அவங்க படிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன், இப்போ சப்போஸ் அவங்க இந்த ஹோலி புக் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரொனன்சியேஷன், அவங்களோட understanding is much better than me.
ம்
நான் வந்து ஒரு 30 வயசானவன தான் படித்தேன். அவங்க வந்து எங்கே படிக்கும்போது அவங்களோட ப்ரொனன்சியேஷன், என் பையனோட ப்ரொனன்சியேஷனோ இல்லை என்னோட பொண்ணோட ப்ரொனன்சியேஷன், அந்த interest of learning and focus is much better than me.
ம் ம் ம்
So I'm sometimes jealous of them.
Wow. <laughs> Lovely.
So lucky இந்த மாதிரி. And எனவே அந்த ஃபேமிலியில் இப்போ யாராவது தப்பு பண்ணா, யாராவது கெட்ட வார்த்தை பேசினா உடனே my daughter says, "You can't use a bad word in this house.
Lovely.
That's not allowed."
<laughs> How sweet.
So யாரும் சொல்ல மாட்டேன் நானும் கூட. ஸோ எனவே they demand a certain, which is fantastic, and then that's how a family should go. And I'm learning. Sometimes you learn from them, you give something, and sometimes you feel you're afraid of making a mistake in front of, setting an example.
Right.
நீங்க ஒரு உதாரணமா இருக்கணும் உங்களோட குடும்பத்துக்கு. அந்த அவங்க வந்து நம்மளை பார்த்து கத்துக்கணும். ஸோ நீயே பண்ணல டேடி, நான் எதுக்கு பண்ணணும்னு கேட்பாங்க இல்லையா?
Right.
So அதுக்கும் இப்போ டேஞ்சர் ஜோன். <laughs>
ரொம்ப ரொம்ப ஒரு கிளீஷேட் ஸ்டேட்மெண்ட். உங்களை மாதிரி ஒரு மகோன்னதமான ஒரு இண்டிவிஜுவல், ஒரு so much success, you are the epitome of a lot of things. இது எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் உங்களை வந்து you're a role model for so many things. எனக்கும் கூட, என்ன மாதிரி பாடகர்களுக்கு, ஜென்ரல் எனிபடி, சம் மியூசிக்கே கேட்காம இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்கீங்க. எத்தனையோ விஷயங்கள் போயிட்டு இருக்கீங்க. You are jumping from continent to continent, city to city. அது எல்லாத்துக்கும் நடுவுல இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தது நிஜமான ஒரு கிரேசி ஷெட்யூல் அப்படின்னா அது உங்களுது. அண்ட் இந்த ஒரு நாள்ல ஜெயா டிவி மூலமா நேயர்களை சந்திச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் இந்த ஒரு வாய்ப்புக்கு நான் ரொம்ப ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லணும். Yeah, right now words are failing me. Thank you so much, Rahman sir.
Thank you, very nice meeting, and என்னோட பழைய நண்பர்கள்லாம் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் நன்றி.
And finally யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜ்.
Jaya. ஒரு கோட் ஒன்று இருக்குது, அது யாருதுன்னு தெரியாது. It says, "Don't run too fast and leave your soul behind." அதாவது உன்னோட ஆத்மா வந்து பின்னாடி விட்டுட்டு நீ பாட்டு ஓடிட்டு போயிட்டு போற, அதை கூடவே சேர்த்துட்டு ஓடு இந்த மாதிரி. And I would say that's a great thing to remember, that எவ்வளோ ஓடினாலும் we should have the take a soul with us. சோல்னு சொன்னால் it's a multiple meaning thing. It should மனிதாபிமானம் and humanness and like even in art, யாரும் பார்க்கல, நான் பாட்டு தான் பண்ணலாம்னா அதுதான் கடைசியில் people will just blame you, and everything is important, everything is being noted, everything is seen, every action is recorded அப்படின்னு நினைக்கும் போது everything, this kind of responsibility comes to you. நான் அதை வச்சு தான் actually I try my best to refine myself. God bless.